அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். தெய்வீக சக்திகளை வீட்டிலேயே நிறைபெற செய்யவும் அதன் சக்திகளை அதிகப்படுத்தவும் அபிஷேகம் செய்வது அவசியமான ஒன்றாகும். கோவிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, சுவாமி விக்கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம், நைவேத்தியம், பூஜை செய்யப்பட வேண்டும் என்பது சாஸ்திரங்கள் சொல்லும் நியதி. கோவில்கள்லையும் வீடுகள்லையும் வச்சிருக்கும் சுவாமி சிலை கல்லால் ஆனதாக இருந்தாலும் அதனுடைய தெய்வீக சக்தியை அதிலேயே தங்க வைப்பதற்காகவும் அந்த சக்தியை முழுமை பெற செய்வதற்காகவும் அபிஷேகம் செய்வது என்பது அவசியமாகும். அபிஷேகம் நடக்கும் சமயத்தில் கோவிலுக்குள்ளே இருந்தால் பல மடங்கு நன்மை கிடைக்கும். அபிஷேகத்தின் போது விக்கிரகத்திலிருந்து வெளிப்படும் தெய்வீக சக்தியானது கோவில் முழுவதுமே நிறைஞ்சிருக்கும். இந்த தெய்வீக சக்தியோட நம்ம செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலுமே வெற்றியில தான் முடியும். இதே போல் வீட்டில் வச்சிருக்கும் தெய்வ சிலைக்கு தினமும் அபிஷேகம் செய்யணும். அப்படி செய்ய முடியாதவங்க வாரத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் செய்யாமல் வீட்டில் சாமி சிலைகள் வைத்திருப்பது மிகப்பெரிய பாவமாக கருதப்படுது. உதாரணமாக விநாயகர் விக்கிரகம் இருந்தால் சதுர்த்தி திதியில மட்டுமாவது அபிஷேகம் செய்யலாம். முருகன் விக்கிரகம் இருந்தால் சஷ்டி அன்னைக்காவது அபிஷேகம் செய்யலாம். சரி வாங்க, அபிஷேக பொருளும் அதனுடைய பலன்களும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணீர் மன அமைதி கிடைக்கும். பஞ்சகவ்யம் பாவ நிவர்த்தியாகும். நல்லெண்ணெய் பக்தி தரும். சந்தனாதி தைலம் சுகமான வாழ்வு கிடைக்கும். அரிசி மாவு கடன் விலகும். வாழைப்பழம் சகல வசியமும் விவசாயம் செழிக்கும். பலாப்பழம் உலகம் வசியமாகும். திராட்சை பயம் விலகும், ஆரோக்கியம் மேம்படும். மாதுளை சர்க்கரை பாவம் நீங்கும். தமரத்தம்பழம் பூமி லாபம் கிட்டும். நார்த்தம்பழம் நல்ல புத்தி கிடைக்கும். தேங்காய் துருவல் அரசு உரிமை கிடைக்கும். பஞ்சாமிர்தம் தீர்க்க ஆயுள் கிடைக்கும். தேன் சங்கீத ஞானம் தரும். நெய் மோட்சம் கிட்டும். பால் வாசனை திரவிய பொடி ஆயுள் விருத்தியாகும். எலுமிச்சப்பழம் சாறு யம பயத்தை நீக்கும். இளநீர் நல்ல புத்திர பேறு கிட்டும். கரும்பு சாறு ஆரோக்கியம் கிடைக்கும். மஞ்சள் பொடி ராஜவசியம் கிடைக்கும். நெல்லி முள்ளி பொடி நோய் நீங்கும். அன்னாபிஷேகம் சகல ஐஸ்வர்யங்களும் தரும். கஸ்தூரி மஞ்சள் வெற்றி தரும். விபூதி ஞானம் தரும். பச்சை கற்பூரம் நல்வாழ்வு தரும். சந்தனம் செல்வம் தரும். வலம்புரி சங்க தீர்த்தம் தீவினை நீங்கும். சொர்ணாபிஷேகம் வைராகியம் தரும். கும்ப நீர் அபிஷேகம் அஸ்வமேத யாகம் செய்த பலனை தரும். தயிர் மகப்பேறு கிட்டும். சாத்துக்கொடி சாறு துயரங்களை தீர்க்கும். மாம்பழம் செல்வம் வெற்றி தரும். பன்னீர் நோய்கள் தீர்க்கும். பேரிச்சை எதிரிகளை நீக்கும். நாவல் பழம் மனோபலம் தரும். புது வஸ்திரம் ராஜபோக வாழ்க்கை கிடைக்கும்.
மலர் அர்ச்சனை மகிழ்ச்சியான வாழ்வு கிடைக்கும். இது வரைக்கும் அபிஷேக பொருட்களும் அதனுடைய பயன்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு ஏதாவது அபிஷேக பொருளும் அதனுடைய பயன்கள் தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவலை அறிய ஆன்மீக உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.